இலங்கை பாடகி யொகானியின் இசை நிகழ்வு ஒன்று இன்று லண்டனில் தமிழர் ஒருவருக்கு சொந்தமான அரங்கில் இடம்பெற உள்ள நிலையில் அதற்கு புலம்பெயர் தமிழர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். யொகானி போர்க்குற்றவாளிகளை போற்றும் பாடல்களை பாடியதை சுட்டிக்காட்டி இந்த எதிர்ப்பு வெளியாகியுள்ளது. இலங்கையில் இனப்படுகொலையில் ஈடுபட்டவர் என நம்பகத்தன்மை மிக்க விதத்தில் குற்றம் சாட்டப்பட்ட மேஜர் ஜெனரல் பிரசன்ன டி சில்வாவின் மகளான யொகானி அவரை பாராட்டி பாடியுள்ளதை புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இனப்படுகொலையை ஆதரிப்பவரை, இனப்படுகொலையில் ஈடுபட்டவர்களை பாராட்டுபவரை லண்டனில் மாத்திரமல்ல வேறு எங்கும் இசை நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அனுமதிக்க கூடாது என தமிழ் இளைஞர் அமைப்பின் பிரித்தானியாவிற்கான ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த நிகழ்வை புறக்கணிக்க வேண்டும், ஏற்பாட்டாளர்கள் இந்த நிகழ்வை ரத்து செய்ய வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யொகானி தனது தந்தையின் குற்றங்களை கண்டிக்காதவரை, யுத்த குற்றவாளிகளுக்கான தனது ஆதரவை விலக்கிக் கொள்ளாதவரை, இனப்படுகொலை குறித்த விசாரணைக்கான சர்வதேச பொறிமுறைக்கு ஆதரவளிக்காதவரை அவர் இங்கு நிகழ்வுகளை நடத்த முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த நிகழ்வு இடம்பெற உள்ள அரங்கின் உரிமையாளர்கள் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்ட வேளை யொகானியின் பின்னணி குறித்து தங்களுக்கு தெரியாது, தாங்கள் இந்த நிகழ்விற்கு பொறுப்பில்லை எனவும் தெரிவித்துள்ளனர்.